ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ஸ யோகானந்தர். மறுபிறவி என்பது ஆன்மா பூவுலக மட்டத்தில் இறைவனுடனான என்றும் அழியாத பூரண ஐக்கியம் என்னும் பட்டம் பெறுவதற்கு முன் கல்விக்கூடத்தில் பல வகுப்புகள் வாரியாக முன்னேறி செல்வது போல் பல பிறவிகள் மூலமான அதன் முன்னேற்றமாகும். பக்குவமற்ற நிலையில் மெய்ப்பொருளுடனான தமது தெய்வீக அடையாளத்தை பற்றி அறியாதிருத்தல் உள்ள ஆன்மாக்கள் ஸ்தூல சரீரத்தின் மரணத்திற்கு பின் தாமாகவே இறை அனுபூதி நிலைக்கு செல்வதில்லை. நாம் இறைவனின் வடிவில் படைக்கப்பட்டிருக்கிறோம். ஆனால் ஸ்தூல சரீரத்துடன் நம்மை அடையாளப்படுத்திக் கொள்வதனால் அதனுடைய குறைகளையும் வரையறைகளையும் நாம் ஏற்றுள்ளோம். இறைவை பற்றிய இந்த குறைபாடுள்ள மனித உணர்வு நிலை அகற்றப்படாதவரை நாம் மீண்டும் தெய்வங்களாக ஆக முடியாது. ஒரு இளவரசன் தன்னுடைய அரண்மனை இல்லத்திலிருந்து ஓடிவிட்டு ஒரு குடிசை பகுதியில் தஞ்சம் புகுந்தான். குடி போதையினாலும் தீய நடத்தை உள்ளவர்களின் சகவாசத்தாலும் காலப்போக்கில் தனது உண்மையான அடையாளத்தை மறந்துவிட்டான். அவனுடைய தந்தை அவனை கண்டு சொந்த வீடான அரண்மனைக்கு கூட்டிச் செல்லும் வரை தான் உண்மையில் ஒரு இளவரசன் என்பது அவனுக்கு நினைவு இல்லை. இதை போலவே நாம் அனைவரும் நமது ஆன்மீக இல்லத்திலிருந்து ஓடி வந்துவிட்ட அண்ட சராசர அரசனின் குழந்தைகளாவோம். நாம் நமது தெய்வீக மரபுரிமையை மறந்துவிடும் அளவிற்கு நம்மை மானுட சரீரங்களுக்குள் வெகு காலமாக பூட்டி வைத்துள்ளோம். நாம் பூமிக்கு எத்தனை முறை வந்துள்ளோமோ அத்தனை தடவையும் புதிய குறைபாடுகளையும் புதிய ஆசைகளையும் வளர்த்து வந்துள்ளோம். எனவே எல்லா ஆசைகளையும் நாம் நிறைவேற்றி கொள்ளும் வரையிலும் அல்லது விவேகத்தின் வளர்ச்சி மூலம் நாம் அந்த ஆசைகளை அகற்றும் வரையிலும் நாம் மீண்டும் மீண்டும் இங்கே திரும்பி வருகிறோம். நமது ஆசைகளை திருப்திப்படுத்த வேண்டும் அல்லது விவேகத்தை வளர்த்து கொள்வதன் மூலம் அவைகளை முழுவதுமாக அகற்ற வேண்டும். எனினும் தமது ஆசைகளை திருப்தி செய்ய முயல்வதன் மூலம் பிறப்பு இறப்பு என்னும் சக்கரத்திலிருந்து விடுபடுபவர்கள் மிகச் சிலரே. ஆசையின் இயல்பானது ஒருவர் அதை திருப்தி செய்யும் ஒவ்வொரு முறையும் அவரது மனம் மிக வலிமையாக இருந்தால் ஒழிய அந்த அனுபவத்தை திரும்பவும் பெற வேண்டுமென்ற பேரவா தனது பிடியை மிகவும் அதிகரிக்கிறது. சிறிய அல்லது முக்கியமற்ற ஆசைகளை பூர்த்தி செய்வது மேலானது. ஏனென்றால் அந்த முறையில் நாம் அவற்றிலிருந்து விடுபட முடியும். ஆனால் அறிவோடும் விவேகத்தோடும் நாம் அவ்வாறு செய்வது அவசியம். இல்லையென்றால் சிறிய ஆசைகள் கூட அனுபவத்தின் வாயிலாக பலப்படுத்தப்பட்டு மீண்டும் ஒரு வலிமையான முறையில் வந்து சேரும். உதாரணமாக, குடிப்பதற்கான ஆசை உள்ளவர்கள் அடிக்கடி இவ்வாறு நியாயப்படுத்துகிறார்கள்: நான் விரும்பும் அனைத்தையும் இன்று குடிப்பேன், நாளை அவை இல்லாமல் இருப்பேன். இந்த அனுபவத்தை அநேக முறைகள் திரும்ப திரும்ப பெற்ற பின்பு வழக்கமான விளைவு என்னவென்றால், அவர்கள் ஒரு பழக்கத்தை ஏற்படுத்தி விட்டதையும் மேலும் அதிலிருந்து விடுபடுவது கடினம் என்பதையும் அவர்கள் காண்கின்றனர். இதே மாதிரியாக மற்ற எந்த ஆசையுடனும் நிகழலாம். இறைவன் நம்மை இங்கே அனுப்பி நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை நமக்கு கூறிக்கொண்டிருக்கும் ஒரு சர்வாதிகாரி அல்ல. நாம் விரும்புவதை செய்வதற்கு நமக்கு சுதந்திரத்தை தந்துள்ளான். நல்லவர்களாக இருக்க வேண்டியதின் முக்கியத்துவத்தை பற்றி நாம் பெருமளவு கேள்விப்படுகிறோம். ஆனால் நாம் எல்லோரும் இறக்கும் பொழுது நேராக சொர்க்கத்திற்கு செல்வோம் என்றால் சிலர் உரிமை கொண்டாடுவது போல நாம் இங்கு இருக்கும்போது நன்மை செய்ய முயல்வதில் என்ன பயன்? வாழ்வின் முடிவில் அனைவருக்கும் ஒரே சன்மானம் என்றால் தீய வழியை பின்பற்றுவது பெரும்பாலும் மிக சுலபம் என்பதால் ஏன் பேராசை மற்றும் சுயநல பேர் வழியாக இருக்கக்கூடாது? இறக்கும் பொழுது நாம் அனைவரும் நல்லவர்கள் மற்றும் தீயவர்கள் ஒரே மாதிரியான தேவதைகளாக ஆவோமானால் பெரிய மகான்களின் வாழ்க்கைகளை பின்பற்றுவதில் எந்த பயனும் இருக்காது. மாறாக இறைவன் அவனது திட்டத்தில் நாம் அனைவரும் நரகத்திற்கு செல்ல வேண்டும் என்று வைத்திருந்தால் இந்த வாழ்க்கையில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை பற்றி கவலைப்படுவதில் எந்த பயனும் இருக்காது. நமது வாழ்க்கை மோட்டார் வாகனங்கள் போல அவைகள் பழமையானவுடன் குப்பை மேட்டில் வீசப்பட்டு அதுவே அவைகளின் முடிவாவது போல இருக்கும் என்றால் ஒருவரது செயல்களை கவனித்து வருவதில் ஏதாவது மதிப்பு இருக்குமா? மனித வாழ்க்கை இவ்வளவுதான் என்றால் சாஸ்திரங்களை படிப்பதிலோ அல்லது சுய கட்டுப்பாட்டை பயிற்சி செய்வதிலோ எந்த பொருளும் இல்லை. இருப்பினும் வாழ்வதில் ஒரு மேன்மையான நோக்கம் இருக்கிறதென்றால் ஒரு குழந்தை இறந்த நிலையில் பிறப்பதில் காணப்படும் அநீதியை நாம் எவ்வாறு விளக்க முடியும்? குருடாகவோ அல்லது ஊமையாகவோ அல்லது முடமாகவோ பிறந்தவர்களை பற்றியோ அல்லது பிறந்து ஒரு சில வருடங்களை வாழ்ந்து பின் இறந்து விடுபவர்களை பற்றியோ என்ன கூற முடியும்? நீண்ட காலம் வாழும் ஒருவருக்கே உள்ளார்ந்த தீய சுபாவங்களுக்கும் ஆசைகளுக்கும் எதிராக போராடி நல்லவர்களாக இருக்க முயல்வதற்கு நேரம் இருக்கிறது. ஆறு மாதங்கள் வாழ்ந்து இறக்கும் சிறு குழந்தைக்கு மற்ற எந்த வாய்ப்பும் ஒரு எதிர்கால வாழ்வில் இல்லை என்றால் இறைவன் அந்த குழந்தைக்கு ஒரு மனதை கொடுத்து அம்மனதின் உள்ளார்ந்த சக்திகளை விருத்தி செய்ய அவகாசம் ஏன் கொடுக்கவில்லை? நமது வளர்ச்சியில் கால தத்துவம் அதிமுக்கியமானது.
ஒரு பிறவி காலம் மட்டுமே போதிய அவகாசத்தை கொடுக்க முடியாமல் போகலாம். ஒரு குழந்தை சிறு வயதிலேயே இறக்கிறது என்றால் அதற்கு ஒரு காரணம் உண்டு. அவனிடம் மானிட அல்லது தெய்வீக உள்ளார்ந்த ஆற்றலை வெளிப்படுத்த அவனுக்கு போதிய காலம் இல்லாததால் அவ்வாறு செய்வதற்கு அவனுக்கு மற்றொரு சந்தர்ப்பம் அளிக்கப்படும். அத்தகைய நபர் நோய்வாய்ப்பட்டு பள்ளிக்கு செல்ல முடியாத சிறுவனை போன்றவர். சிறுவன் என்றென்றைக்குமாக பள்ளியை விட்டு விடுவதில்லை. அவன் குணமடைந்தவுடன் தனது பாடங்களை எங்கு விட்டானோ அதிலிருந்து தொடங்குவதற்கு அவன் மீண்டும் பள்ளிக்கு செல்கிறான். இது போலவேதான் வாழ்க்கையிலும் கூட. இந்த வாழ்க்கையில் நமது பாடங்களை கற்றுக்கொள்ள நாம் ஒரு வாய்ப்பை பெறவில்லை என்றால் அவைகளை வேறு ஏதாவது ஒரு பிறவியில் கற்க வாய்ப்புகள் பெறுவோம். திரைக்கு பின்னால் நீங்கள் பார்க்க முடியும் போது பூ உலக வாழ்க்கை ஒரு பொம்மலாட்டம் என்பதை உணர்ந்து கொள்வீர்கள். இப்பொழுது நமக்கு உண்மையாக தோன்றினாலும் நாம் இத்தருணத்தில் அனுபவித்துக் கொண்டிருப்பது இன்னும் சில வருடங்களில் ஒரு கனவு போன்ற பொய்த்தன்மையை நமக்கு ஏற்படுத்தும். மேலும் நாம் இப்பொழுது அனுபவித்துக் கொண்டிருப்பது ஐந்து வருடங்களுக்கு முன் அப்பொழுது அது நமக்கு விவரிக்கப்பட்டிருந்தால் பொய்யாக தோன்றியிருக்கும். சென்ற ஞாயிற்றுக்கிழமை இந்த ஆலயத்தில் நீங்கள் வேறு ஆசனங்களில் அமர்ந்தீர்கள். அத்துடன் உங்கள் மனங்களில் வேறு எண்ணங்கள் இருந்தன. இன்று நாம் மாறுபட்ட படக்காட்சியை பார்க்கின்றோம். உங்களுக்கு தெரிந்திருந்த எத்தனை மக்கள் இப்பூ உலக நாடக மேடையிலிருந்து மறைந்து விட்டார்கள் என்பதை சிந்தித்து பாருங்கள். வாழ்க்கை மாறிக்கொண்டிருக்கின்ற, கடந்து சென்று கொண்டிருக்கின்ற ஒரு காட்சி என்ற கருத்து அவ நம்பிக்கையை ஏற்படுத்துவது அல்ல. வாழ்க்கையை முக்கியமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது என்பதை அது நமக்கு கற்பிக்க வேண்டும். மாயை பிரபஞ்சமயமானது, சரீரம் மிகவும் மெய்யானது, நமது இருப்பின் மிகவும் முக்கியமான ஒரு பாகம் என்று நம்மை நினைக்க வைக்கிறது. இருப்பினும் ஒரு கணப்பொழுதில் சரீரமானது ஆன்மாவிடமிருந்து மரணத்தால் பிரிக்கப்படலாம். மேலும் அந்த பிரிவில் வலி என்பதே இல்லை. அந்த அறுவை சிகிச்சை முடிந்தவுடன் உங்களுக்கு நேரம், உடை, உணவு அல்லது உறைவிடம் பற்றிய எந்த தேவையும் இல்லை. ஏனென்றால் நீங்கள் மானிட சதை மூட்டையை தொடர்ந்து சுமக்க வேண்டியதில்லை. நீங்கள் அதிலிருந்து விடுதலை பெற்றுவிட்டீர்கள். மேலும் நீங்கள் இன்னமும் நீங்களே தான். இந்த உண்மை ஏன் மறைக்கப்பட்டிருக்கிறது என்பதை எப்போதாவது ஆராய்ந்து பார்க்க முயன்றிருக்கிறீர்களா? அல்லது நமது புவியிலிருந்து சென்றுவிட்ட பல லட்சக்கணக்கான மக்கள் இப்போது எங்கிருக்க கூடும்? நாம் ஒரு கோழி கூண்டில் உள்ள பல பல கோழி குஞ்சுகள் போன்றவர்கள். நாம் கூண்டிலிருந்து சென்று விட்டவுடன் மற்றொரு கூட்டத்தால் அது நிரப்பப்படும் என்று எப்போதாவது அதிசயப்பட்டிருக்கிறீர்களா? இதை அறிவதற்கு வழியேதும் இல்லையா? இப்பிறவியில் நாம் எவ்வாறு வாழ்கிறோம் என்பது மறுபிறவியில் நாம் எப்படி இருப்போம் என்பதை நிர்ணயிக்கிறது. நாம் எங்கே போகிறோம், நாம் எங்கிருந்து வந்துள்ளோம் என்பதை பகுத்தாராய்வதற்கான ஆற்றல் நமக்கு தரப்பட்டுள்ளது. ஆனால் நம்மையும் நமது வாழ்க்கையையும் ஆராய்வதற்கு நாம் போதிய முயற்சி எடுப்பதில்லை. இல்லையென்றால் இன்றைய நமது குணாதிசயம் எதுவோ அதுவேதான் நம்மை மேம்படுத்துவதற்கு நாம் எந்த அளவுக்கு முயற்சி எடுக்கிறோமோ அதை பொறுத்து ஒரு சிறிது நல்லதாகவோ அல்லது ஒரு சிறிது மோசமாகவோ நம் மரணத்திற்கு பின்னும் தொடரும் என்பதை நம் பொது அறிவு நமக்கு கூறியிருக்கும். வருடத்திற்கு பின் வருடமாக ஒவ்வொரு வருடமும் முன்னூற்று அறுபத்தி ஐந்து நாட்களை கழிக்கிறீர்கள். ஒருவேளை நீங்கள் சிறிது முன்னேற்றம் அடைந்திருக்க கூடும். ஆனால் உங்கள் இயல்பு மரணத்திற்கு முன்பு இருந்தது போலவே அதன் பின்பும் இருக்கும். நீங்கள் இறப்பதால் மட்டுமே ஒரு தேவதை ஆகிவிட மாட்டீர்கள். தேகம் மட்டுமே மாறுகிறது. மற்றபடி மரணம் எந்த வித்தியாசத்தையும் ஏற்படுத்துவதில்லை. மரணம் நீங்கள் கடந்து செல்ல போகும் ஒரு நுழைவாயில் போன்றது. உங்கள் தேகம் மறைந்து விட்டிருக்கும். ஆனால் மற்ற ஒவ்வொரு விஷயத்திலும் நீங்கள் அதே போலத்தான் இருப்பீர்கள். உங்களுக்கு முரட்டு சுபாவம் இருக்குமானால் மரணத்தின் போது ஸ்தூல சரீரத்துடன் அதை பின்னால் விட்டு செல்ல மாட்டீர்கள். உங்கள் முரட்டு சுபாவம் நீங்கள் அதை வெல்லும் வரை உங்களுடன் தொடர்ந்து தங்கியிருக்கும். இத்தகைய வாழ்க்கையில் இப்போது நீங்கள் ஆரோக்கிய வாழ்வின் விதிமுறைகளை பின்பற்றி இருந்தீர்களானால் உங்களது மறுபிறவியில் நீங்கள் ஒரு ஆரோக்கியமான தேகத்தை பெறுவீர்கள். வாழ்க்கையின் இறுதி பகுதிதான் முகழ் முதல் பகுதியை விட முக்கியமானது. ஏனென்றால் இப்பிறவியின் இறுதி பகுதியில் நீங்கள் என்னவாக இருக்கிறீர்களோ அதே மாதிரியே மறுபிறவியின் ஆரம்ப காலத்தில் நீங்கள் இருப்பீர்கள். வாழ்க்கையின் முதல் பகுதி வழக்கமாக ஒருவித குழப்பமான மனநிலையில் முட்டாள்தனமாக தவறாக செலவிடப்படுகிறது. முடிவாக நோய் மற்றும் முதுமை, தேகத்துடனான போராட்டம் ஆரம்பிக்கிறது. தேகத்தை தொடர்ந்து செயலாற்றும் நிலையில் வைப்பதற்கு ஒருவர் எப்படி அதை ஒட்டு போட்டு மீண்டும் ஒட்டு போட்டு கொண்டே இருக்க வேண்டும் என்பதை விவரிக்க நான் ஒட்டு போட்ட வாழ்க்கை என்ற சொற்றொடரை உருவாக்கியுள்ளேன். உடம்பு பெரும்பாலான நேரங்களில் ஒரு தொல்லையே. ஒரு மின்பொறி கருவி ஸ்பார்க் பிளக் தொலைந்து விடுகிறது அல்லது டயர்கள் பழுதுபடுகின்றன. உங்களுக்கு தலைவலிகள் அல்லது ஜலதோஷம் உண்டாகிறது அல்லது வயிற்று கோளாறு ஏற்படுகிறது. இது மாதிரி இத்தியாதி எப்பொழுதும் தொல்லை தொல்லை. அதனால்தான் வலிகள் மற்றும் வேதனைகளுடனான சரீரம் அல்ல நீங்கள், ஆனால் ஒரு அழிவற்ற ஆத்மா என நீங்கள் அறிந்து கொள்வது உங்களுடைய மகிழ்ச்சிக்கு மிகவும் அவசியமாகிறது. நான் வாழ்க்கையை ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்வதே இல்லை. நான் இறைவா, இத்தேகத்தை ஆன்மாவிலிருந்து எந்த நேரம் நீ எடுக்க விரும்பினாலும் அது சரியே.
நீ என்னை இங்கு எவ்வளவு காலம் வைத்து கொண்டாலும் அது சரியே. ஆனால் நான் தேகத்திலிருந்து விடுதலை பெற்றிருக்க வேண்டுமானால் அதுவும் சரியே என கூறுகிறேன். தேக பந்தத்திலிருந்து விடுதலை பெற இறக்க வேண்டிய அவசியமில்லை. நீங்கள் இறைவனுடன் தொடர்பு கொள்வீர்களானால் நீங்கள் ஏற்கனவே விடுதலை பெற்றிருப்பதை காண்பீர்கள். நீங்கள் தேகமல்ல, நீங்கள் என்றும் உள்ள மெய்ப்பொருள். நமது முற்பிறவியில் நாம் என்னவாக இருந்தோம் என்பதை கண்டறிவதற்கு வழி ஏதும் உண்டா? நாம் இப்போது எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம் என்பதை ஆராய்வதன் மூலம் அடிப்படை என்ன சுபாவங்கள் மற்றும் ஆற்றல்களை மிக நிச்சயமாக நம்மால் கண்டறிய முடியும். ஆன்மா விடுதலை பெறுவதற்கு பத்து லட்ச வருடகால இணக்கமான நோயில்லாத வாழ்க்கை தேவைப்படுகிறது என்று இந்து சாஸ்திரங்கள் கூறுகின்றன. எனவே ஒப்பிட்டு பார்க்கும்போது சாதாரண மனிதனிடம் ஒவ்வொரு வாழ்க்கையிலும் சிறிய மாற்றமே எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் சரியான வாழ்க்கை வாழ்வதற்கான திடமான முயற்சி மற்றும் ஒரு உண்மையான குருவின் உதவி ஆகியவற்றினால் ஒருவரது ஆன்மீக பரிணாமம் நிச்சயமாக விரைவுபடுத்தப்படலாம். இந்திய மகான்கள் மனித இனம் நான்கு முக்கிய அடிப்படை வகைகளை சார்ந்தது என்று ஆராய்ந்திருக்கின்றனர். சூத்திரர்கள் தேக உழைப்பு மூலம் சமூகத்திற்கு சேவை புரிய வல்லவர்கள். வைசியர்கள் மனப்போக்கு, திறமை, விவசாயம், வியாபாரம், வணிகம், பொதுவாக தொழில் வாழ்க்கை மூலம் சேவை புரிபவர்கள். சத்திரியர்கள் நிர்வாகம், அமுல்படுத்துதல், பாதுகாத்தல் ஆகியவற்றில் திறமை படைத்தவர்கள். ஆட்சியாளர்கள் மற்றும் போர் வீரர்கள். பிராமணர்கள் தியான இயல்பு கொண்டவர்கள், ஆன்மீகமாக எழுச்சி பெற்றவர்கள் மற்றும் எழுச்சியூட்டுபவர்கள். சுபாவத்தின்படி சூத்திரர்கள் என்பவர்கள் வாழ்க்கையில் தேகத்தின் தேவைகள் மற்றும் ஆசைகளை பூர்த்தி செய்வதை தவிர வேறெந்த சிறந்த லட்சியமும் இருப்பதாக அறிவதில்லை. இத்தகைய மனிதர்கள் உண்கிறார்கள், உறங்குகிறார்கள், உழைக்கிறார்கள், இனப்பெருக்கம் செய்கிறார்கள், முடிவில் இறக்கிறார்கள். இன்று லட்சக்கணக்கானோர் தேகத்தின் சுகம் மற்றும் இன்பத்தின் மட்டுமே அக்கறை கொண்டு சூத்திரர் அல்லது தொழிலாளி நிலையில் வாழ்கின்றனர். வைசியர் அல்லது மனதளவில் சுறுசுறுப்பான நிலையில் உள்ளவர்கள் எப்பொழுதும் காரியங்களை நிறைவேற்றிக் கொள்வதிலேயே மும்முரமாக உள்ளனர். இந்த வகையைச் சேர்ந்த சில மனிதர்கள் வியாபாரத்தை தவிர வேறு எதையும் நினைப்பதில்லை. அவர்கள் பணம் சம்பாதிப்பதற்காக மட்டுமே வாழ்கின்றனர். அதை வழக்கமாக புலன் இன்பங்களில் விரயம் செய்கின்றனர். ஆனால் மிகச்சிறந்த வைசிய வகுப்பை சார்ந்த வியாபாரி அதிக வளர்ச்சியடைந்தவன் மற்றும் இயல்பாகவே ஆக்கப்பூர்வமானவன். மூன்றாவது அல்லது சத்திரிய வகுப்பினர் பொருளீட்டுவது மற்றும் வியாபார ரீதிகளில் ஏதாவது புதிதாக செய்தல் ஆகியவற்றில் அனுபவங்கள் பெற்ற பிறகு வாழ்க்கை என்பது என்னவென்று புரிந்து கொள்ள தொடங்குகிறார்கள். அவர்கள் சுய கட்டுப்பாடு மூலம் புலன்களுடனான போரில் வெல்ல முயல்கிறார்கள்.
வைஷ்யன் அல்லது அத்தகைய உள்முக முன்னேற்றத்திற்கான முயற்சியில் தன்னை ஈடுபடுத்திக் கொள்வதில்லை. அவன் வெறுமனே பொருளை ஈட்டுகிறான், குழந்தைகளை பெற்றுக் கொள்கிறான். வியாபார நோக்கை தவிர வாழ்க்கையின் பொருளை பற்றி மிக அரிதாகவே சிந்திக்கிறான். ஆனால் மூன்றாவது அல்லது சத்திரிய வகுப்பினர் வாழ்க்கையை மிக முக்கியமாக எடுத்துக்கொள்கின்றனர். அத்தகைய மனிதன் தன்னையே கேட்டுக்கொள்கிறான், என்னுடைய தீய பழக்கங்களுடன் போராடி நான் அவற்றை அழிக்கக்கூடாதா? அவன் தீய சுபாவங்களை வென்று எது சரியானதோ அதை செய்ய ஒரு அவா கொள்கிறான். இறுதியானதும் மிக உயர்ந்ததுமான நிலை பிராமணனுடையது. பிரம்மா அல்லது இறைவனை அறிந்தவன். மனிதனின் நான்கு அடிப்படை வகை உணர்வு நிலைகளை மீண்டும் நினைவு கூற வேண்டுமானால், சூத்திரர் என்பது புலன்களால் பந்தப்பட்டுள்ள இருப்பு நிலை, வைசியர் என்பது மனிதனின் தொழில் அல்லது ஆக்கப்பூர்வ நிலை, சத்திரியர் என்பது தனது புலன்களுடன் போராடி அவற்றுடனான பற்றை வெல்வதற்கு மனிதன் விரும்பும் பொழுது உள்ள போராளியின் நிலை, பிராமணன் என்பது தனது புலன்களுடனான பந்தங்கள் அனைத்தையும் வென்று பிரம்மத்தில், அதாவது இறைவனின் உணர்வுபூர்வமாக ஆழ்ந்துள்ள ஞான நிலை. ஒவ்வொரு மனிதனும் இந்த நான்கு பிரிவுகளில் ஒன்றில் பொருந்துகிறான். மேலும் உங்களை நீங்களே ஆராய்ந்தால் உங்களுடையது எந்த பிரிவு என்பதை காண முடியும். குழந்தை பருவம் முதலாக உங்கள் வாழ்க்கை பற்றி சிந்தித்து இந்த நான்கு பிரிவுகளில் நீங்கள் எந்த பிரிவை சார்ந்தவர் என்பதை பகுத்தாராய முயலுங்கள். நீங்கள் புலன் இன்பங்களுக்காக புலன்களை மகிழ்விப்பது மற்றும் பொருளீட்டுவதற்காக மட்டுமே வாழ்ந்து வருகிறீர்களா? அல்லது ஒருவேளை சிந்திக்காமலோ அல்லது ஆக்கப்பூர்வமாக செயற்படாமலோ வெறுமனே உழைத்து கொண்டிருக்கிறீர்களா என்பதை யோசித்து பாருங்கள். குழந்தை பருவத்திலிருந்தே நீங்கள் ஆக்கப்பூர்வமுள்ளவராக இருந்து வருகிறீர்களா என்பதை பாருங்கள். உதாரணமாக, சில குழந்தைகள் இயந்திரவியல் நோக்கில் உடனடியாக சிந்தித்து பொருட்களை திறந்து பாகங்களை மீண்டும் ஒன்று சேர்க்க முடியும் என்பதனால் அவற்றை பிரித்து பார்க்க விரும்புகிறார்கள். மற்றவர்கள் ஓவியம் வரைவதில் அல்லது விளையாடுவதில் அல்லது இசையை கேட்பதில் பெருமகிழ்ச்சி காட்டுகிறார்கள். இப்பிறவியில் ஒருவர் ஆக்கத்திறனின் அறிகுறிகளை காட்டியுள்ளார் என மதிப்பதற்கு அவர் ஒரு நிபுணராகவோ அல்லது பிரதானமானவராகவோ இருக்க வேண்டிய அவசியமில்லை. ஆம், எம்மிடம் வாழைப்பழங்கள் இல்லை என்பது போன்ற அர்த்தமற்ற பாடல் கூட ஒரு ஆக்கத்திறனுடைய மனதின் விளைவே. ஒருவர் உருவாக்கும் எதுவும் அது கைதேர்ந்த முறையில் செயல்பட்ட செய்யப்பட்டதோ அல்லது இல்லையோ ஆக்க திறமையின் ஒரு வெளிப்பாடு தான். வாழ்க்கையின் ஆரம்ப காலங்களை காலத்தில் நாவல்களை எழுதுவதற்கோ அல்லது நடிப்பதற்கோ அல்லது மரச்சித்திர வேலைகள் செய்வதற்கோ அல்லது ஓவியங்கள் வரைவதற்கோ அல்லது சங்கீதத்திற்கோ அல்லது இயந்திர பணிகள் செய்வதற்கோ காட்டப்படும் ஆர்வமானது உங்கள் முந்தைய பிறவியில் நீங்கள் ஒருவேளை வைசிய நிலையில் இருந்திருக்கிறீர்கள் என்பதை குறிப்பிடுகிறது. கணவன்மார்களும் மனைவிமார்களும் ஒருவர் மற்றவரது அல்லது அவர்களது குழந்தைகளது ஆக்க திறன் வாய்ந்த சுபாவங்களை கேலி செய்யக்கூடாது. மற்றொருவருடைய ஆக்கத்திறன் ஆர்வத்தை நசுக்க முயல்வது இறைவனின் பரிணாம வளர்ச்சி முறைக்கு எதிரான ஒரு பாவமாகும். குழந்தை பருவத்திலிருந்தே உங்கள் மனசாட்சியின் வழிகாட்டுதலுக்கு ஒப்ப நீங்கள் எப்பொழுதும் காரியங்களை செய்ய முயன்றிருக்கிறீர்களா என உங்களை நீங்களே கேட்டுக்கொள்ளுங்கள். நீங்கள் உங்கள் செயல்களை இடைவிடாமல் கவனித்து நீங்கள் தவறிழைத்த போது உங்களை திருத்திக் கொள்ள முயன்று கொண்டிருந்தீர்களா? குழந்தை பருவத்திலிருந்தே மனதில் அந்த போராட்டத்தை பெற்றிருந்தீர்களா? அது மூன்றாவது அல்லது சத்திரிய நிலையை பிரதிபலிக்கிறது. ஆனால் குழந்தை பருவத்திலிருந்தே உங்கள் எண்ணங்கள் இறைவனை பற்றியே எப்பொழுதும் இருந்திருந்தால் நீங்கள் நான்காவது அல்லது பிராமண ஆன்மீக நிலையில் நுழைந்திருக்கிறீர்கள். இந்த நால்வகை பிரிவு மனோநிலைகளில் நீங்கள் குறைந்த முன்னேற்றம் உடைய ஒரு பிரிவை சார்ந்திருக்கிறீர்கள் என்று அறிதல் உங்களை அதைரியப்படுத்தக்கூடாது, மாறாக உங்களை உற்சாகப்படுத்த வேண்டும். சுய ஆய்வின் மூலம் நீங்கள் இன்னும் உயர்ந்த நிலையை எட்டவில்லை என்று அறிந்தால் உங்களை உதவியற்ற துர்பாக்கியசாலி என்று நினைத்து விடாதீர்கள். இதன் கருத்தானது இன்னும் நீங்கள் மாறவில்லை என்றால் இது உங்களை மாற்றிக்கொள்ள வேண்டிய நேரம் என்பதாகும். இல்லையென்றால் தற்போதைய நிலையை நீங்கள் அடுத்த பிறவிக்கும் கூட எடுத்து செல்வீர்கள். மரணம் வரும்போது வாழ்வின் அந்த குறிப்பிட்ட வகுப்பை நீங்கள் கடந்துவிட்டு உயர் வகுப்புகளுக்கு செல்லும் சுதந்திரத்தை பெற்றிருக்க வேண்டும் என்று விரும்புகிறீர்கள். எனவே உங்கள் வாழ்வை நீங்கள் இப்பொழுதே மாற்றிக்கொள்ள வேண்டும். உங்களை ஆராய்ந்து நீங்கள் முன்பு எப்படி இருந்தீர்கள் என்பதை அறியுங்கள். அப்பொழுது நீங்கள் உங்கள் வாழ்வை அதிலட்சிய முறையில் மறுவார்ப்பு செய்ய தொடங்க முடியும். உங்கள் மனநிலைகளை கட்டுப்படுத்த கற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் தற்போது அனுபவிக்கும் முரட்டுத்தனமான உணர்வுகளெல்லாம் முன்பிறவிகளில் உருவாக்கப்பட்டவை. அப்படி இல்லையென்றால் சில குழந்தைகள் ஆரம்பத்திலிருந்தே பொறாமை உள்ளவர்களாகவும் அதே குடும்பத்திலுள்ள மற்றவர்கள் அமைதியாகவும் அன்பாகவும் ஏன் இருக்க வேண்டும்? ஒன்றை செய்ய வேண்டாம் என நீங்கள் கூறி கூற வேண்டியிருந்தால் உங்களை அடிக்க வரும் குழந்தைகள் உள்ளனர். மற்றவர்கள் அமைதியாக கீழ்ப்படிந்து நடக்கின்றனர். இன்னும் ஒரு குழந்தை திருடக்கூடும். ஏன்? இக்குணங்களெல்லாம் முற்பிறவிகளில் உருவாக்கப்பட்ட பிறப்பிற்கு முந்தைய சுபாவங்களின் வெளித்தோற்றல்களே. ஒரு சமயம் ஒரு சிறு குழந்தை எனது கரங்களில் பிடித்து கொள்ள தரப்பட்டது. அதை நான் கிட்டத்தட்ட கீழே போட்டுவிட்டேன். ஏனெனில் அக்குழந்தை முந்தைய ஒரு பிறவியில் கொடூரமான கொலையாளியாக இருந்தான் என இறைவன் எனக்கு திடீரென்று தெரியப்படுத்தினான். ஆனால் சாதாரணமாக கடந்த காலம் வெகுவாக மூடி மறைக்கப்பட்டுள்ள ரகசியமாகும். இறைவன் அவைகளை நீங்கள் அறிந்து கொள்ள விரும்பினால் மட்டுமே உண்மையான விவரங்களை நீங்கள் அறிய முடியும்.
நமது முற்பிறவிகளை நினைவு கூர இறைவன் வழக்கமாக ஏன் அனுமதி அளிப்பதில்லை என்பதற்கு ஒரு ஆழ்ந்த காரணம் உண்டு. அது என்னவென்றால், அது ஏன் என்றால் மற்றவர்களையும் சேர்த்து அரவணைத்து செல்வதற்கு பதிலாக நமக்கு முன்பே தெரிந்தவர்களிடம் அதிக இனப்பற்றுடன் இருப்போம் என்பதால்தான். இறைவன் எல்லோருக்கும் நாம நட்பையும் அன்பையும் தர வேண்டும் என விரும்புகிறான். ஆனால் நாம் அதை ஓர் உறவிலாவது பூரணமடைய செய்ய வேண்டும். பழைய நண்பர்களை மீண்டும் சந்திக்கும் பொழுது அவர்களுடனான உறவில் உங்கள் அன்பை நீங்கள் பூரணமடைய செய்ய முடியும். குருவானவர் எவரிடம் தெய்வீக நட்பு நிலையை பூரணமாக்குகிறாரோ அவரே சீடர் எனப்படுகிறார். அவர்கள் குருவின் விருப்பங்களை பின்பற்றுகின்றனரோ அவர்களே அவரது சீடர்கள் ஆவார்கள். உண்மையான குருவின் விருப்பங்கள் தெய்வ ஞானத்தால் வழி நடத்தப்படுகின்றன. அவரது விருப்பங்களுடன் நீங்கள் இசைந்திருந்தால் அவர் தானே சுதந்திரமாக இருப்பது போல நீங்களும் சுதந்திரமாகி விடுவீர்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த பிறவியில் உங்களால் முடிந்தவற்றை அதிகமாக கற்று வாழ்க்கை எனும் பள்ளியில் ஆன்மீக வளர்ச்சியில் மிக உயர்ந்த வகுப்பில் தேர முயல வேண்டும். இறைவனுடன் தொடர்பு கொள்ளுங்கள். அதை உங்களால் செய்ய முடியும் போது அனைத்து தாழ்ந்த இயல்புகளுடைய வாழ்வின் குறைபாடுகள் மன்னிக்கப்படுகின்றன. உங்களை வாழ்க்கையின் தாழ்ந்த கடமைகளுடன் பிணைக்கும் கர்ம வினையிலிருந்து விடுபட ஞானத்தையும் இறை உணர்வு நிலையையும் வளர்த்து கொள்ளுங்கள். தொடரும். ஓம்.